ஹெல்த்தியான ஸ்நாக் பார்த்துட்டு இருக்கீங்களா? பண்ணலாமா ragi simili laddu? ஒரு கப் ragi மாவு எடுத்துக்கோங்க. அது கூடவே அரை கப் தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. மொத்தம் முக்கால் கப் அளவு தண்ணி தேவைப்படும். ரொம்ப தண்ணியாக கரைச்சிடாதீங்க, கொஞ்சம் அடை தட்டுற மாதிரி கரைச்சிக்கோங்க. இப்போ பேனில் அப்படி இல்லைனா தோசைக்கல்ல அடை தட்டுற மாதிரி ஒன்றரை கரண்டி மாவு சேர்த்துட்டு அடை தட்டி எடுத்துக்கலாம். லைட்டாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ரெண்டு சைடும் நல்லா திருப்பி திருப்பி ஒரு மூணு தடி போட்டுக்கோங்க. சாஃப்டாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் ஹார்டாக இருக்கட்டும். இப்போ அதே பேனில் ரெண்டு ஸ்பூன் வேர்க்கடலை, அஞ்சு பாதாம், அஞ்சு முந்திரி, ஒரு ஸ்பூன் எள்ளு சேர்த்துட்டு ஃப்ரை பண்ணிவிட்டு அதுவும் அது கூட சேர்த்துக்கலாம். ragi அடையை நல்லா பிரித்து போட்டுக்கோங்க. அது கூடவே நம்ம நட்ஸு சேர்த்துக்கலாம். அரை கப் வெல்லம் சேர்த்துக்கோங்க. அஞ்சு ஆறு ஏலக்காய் சேர்த்துட்டு நல்லா மிக்சியில் அரைச்சிக்கோங்க. இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. கையில் லைட்டாக நெய் தடவிட்டு நம்ம உருண்டை பிடிச்சி எடுக்க வேண்டியதான். அவ்வளோதான், நம்ம ragi smili laddu சூப்பராக ரெடி ஆயிட்டாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. அப்படியே நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. பாய் பாய்.